கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மறுசீரமைப்பினுடைய திட்டத்திற்குள் நாம் தொடர்ந்து வருவதற்காக இந்த காணொலி. குறை இருக்கிறது, குற்றம் இருக்கிறது என்று விலகி வாழாதிருங்கள். ஆதாம் ஆதாமுடைய மனைவி, அந்த மனைவியோட லூசிபர் பேசுறான். அவன் கேட்கிறான், இந்த ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள்ல, தேவன் தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ? அவர் கேள்வி வைக்கிறான் பாருங்க, சொன்னது உண்டோ? அதற்கு அந்த அம்மா சொல்றாங்க, தோட்டத்தில் இருக்கிற எல்லா விருட்சத்தின் கனியும் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று சொல்லலாம். அதை புசிக்க நாளில் நாங்கள் செத்துருவோம் அப்படின்னு அவன் அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், லூசிபர் சொல்கிறான், இதை புசிக்க நாளிலே நீங்கள் சாவதே சாவதில்லை, சாகவே சாவதில்லை, உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவர்களைப் போல் ஆவீர்கள். எவ்வளோ அழகா சொல்கிறான் பாருங்களேன். இப்போ இந்த வார்த்தையானது அந்த ஏவாள் அம்மாவுடைய மனசுல கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசி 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 அவருடைய மனம் முழுவதும் இந்த இந்த காரிருளால் நிரப்பப்படுகிறது. ஒளி வெளியேறுகிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, உள்ளத்தில் உள்ளதை ஆராய்ந்து பார்க்கும் என்று. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபம், அது எரிந்து கொண்டிருந்தது. எரிந்தது எப்பொழுது அணைந்தது? ஆசை வார்த்தைகளால். ஆசை வார்த்தைகளை நிரப்ப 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 நிரப்ப, வார்த்தைகளை பேசி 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 பேசியே சொல்லுவாங்க தெரியுமா, சில ஆட்கள் பேசியே கொன்னுருவான் ஐயா அப்படிம்பாங்க. பேசியே கொன்னுருவான். பேசி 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 அந்த அம்மாவை அப்படியே அந்த கனியை பார்க்க வைக்கிறான். ஆனால் அதுக்கு அந்த விருட்சத்துக்கு பேர் என்ன? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் தான், அவ்வளோதான். ஆனால் இவன் சொல்ல சொல்ல அந்த அம்மாவுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, அந்த ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்தில் அந்த விருட்சத்தின் கனி புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம். எப்படிங்க? புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறது, இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாக இருக்கிறது என்று சொல்லி அதை பறித்து புசித்தாள். இப்பதாங்க மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த அம்மா சாப்பிட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. அவ போய் சொன்னா, நான் சாப்பிட்டேன் பாருங்க இந்த கனியை, ஒன்றுமே செய்யலைங்க, நீங்களும் சாப்பிடுங்கன்னு கொடுத்தா. அவனும் சாப்பிட்ட பொழுது உடன்படிக்கை அங்கு வேலை செய்ய ஆரம்பித்தது. அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது, நிர்வாணிகளாய் மாறினார்கள், ஒளித்து கொண்டார்கள். இப்ப பாருங்க, நிர்வாணமாக்கும்படி செயல்பட்டு பேசி உறவை ஏற்படுத்தி அவர்களை தவறான வழியில் நடத்தினது லூசிபர். அவன் நிர்வாணியான பிறகு அவர்கள் ஒளித்துக் கொள்கிறார் பார்த்தீங்களா? அப்போ கர்த்தர் வர்றாரு. வரும்பொழுது ஆதாமே எங்கே இருக்கிற? ஆதாமை வைத்த இடத்துல அவன் இல்லை. அவன் சொல்றான், நாங்கள் நிர்வாணிகளாக இருந்து பயந்து ஒளிந்து கொண்டோம் என்று. உனக்கு நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? எப்படி கேட்கிறார் பாருங்க கர்த்தர். உன்னை நிர்வாணி என்று அறிவித்தவன் யார்? இப்ப நிர்வாணி என்று சொன்னது யாரு? எவன் நிர்வாணி ஆக்கினானோ அவன் நிர்வாணி என்று சொல்லுகிறான். நிர்வாணி நிர்வாணி என்று சொல்லி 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 அவன் மனசை வேதனைப்படுத்தி குற்ற மனசாட்சி ஆக்கி தேவனை விட்டு விலக்கி தேவ சன்னிதானத்தை விட்டே விலக்குனாங்க. இதான் லூசிபருடைய பெரிதான திட்டம். இன்னைக்கு நிறைய பரிசுத்தவான்களை வீழ்ச்சி அடைவதற்கு லூசிபர் பேசி பேசியே காரியத்தை செய்திருவான். ஏன்னா கர்த்தர் பேசி பேசி தானே வானத்தையும் பூமியும் சர்வ சிருஷ்டியையும் உண்டாக்கினார். அதே போல இவன் நினைச்சான், நம்மளும் பேசி பேசி கெடுத்துருவோமே. அப்படி கெடுக்கப்பட்ட உறவுகளுக்குள்ள தேவன் ஒரு மறுசீரமைப்பதற்கு சொன்னார். அந்த காரியத்தை குறித்து கவனிப்போம், நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான காலவேளைக்காய் நன்றி. நீர் என்னோடு எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு மறுசீரமைப்பை உண்டாக்குவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.